அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.1.2024 புதன்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். அஷ்டமாதிபதி எட்டுக்கு உடையவன். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் கஷ்டத்தை தானே வரவழைத்து கொள்வான். தேவையற்ற செயல்களை செய்து தேவையற்ற கஷ்டங்களை கண்டிப்பாக தருவித்து கொள்வான். ஏதேனும் ஒரு சிறு சிரமம் வந்தால் அதை இவனே பெரிதாக்கி கொள்வான். இதற்கு உதாரணமாக இதை சொல்லுவார்கள், குரங்குக்கு ஒரு புண் வந்துவிட்டது, தானே அதை பெரிதாக்கி கொள்ளும். கஷ்டத்தை, ஏற்பட்ட கொஞ்ச கஷ்டத்தை இவர்களே பெரிதாக்கி கொள்வார்கள். எட்டுக்கு உடையவன் ஆறாம் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? இவர்கள் விடா கண்டன் கொடா கண்டன் தான். எப்போது பார்த்தாலும் நச்சரித்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் நச்சரிப்புக்கு பயந்து ஏதோ கொஞ்சம் கொடுப்போம் போகட்டும் என்று கொடுத்தால்தான் போவார்கள். சொற்ப லாபத்துக்காக தனது அற்ப குணத்தை காட்ட இவர்கள் தயங்க மாட்டார்கள் என்கிறது சாஸ்திரம். எட்டுக்கு உடையவன் ஏழாம் இடத்தில் இருந்தால் ஞானி ஆவான். இது சூசகமாக சொல்லப்பட்ட ஒரு பதில். எட்டுக்குடையவன் ஏழில் இருந்தால் ஞானி. ஒருவன் ஞானம் பெற வேண்டும், ஞானியாக வேண்டும் என்று சொன்னால் என்ன தேவை? ஒரு தோல்வி தேவை, எதிர்பாரா கஷ்டம் தேவை. நம்ப முடியாத தோல்வியை ஒருத்தன் அனுபவித்தால் அந்த தோல்விக்கு பிறகு ஞானம் பெறுவான். இதுதான் விதி. ஆக எட்டுக்குடையவன் இந்த இடத்தில் இருந்தால் கஷ்டம் ஏற்பட்டு அந்த கஷ்டத்தின் காரணமாக ஞானத்தை பெறுவான். எட்டுக்கு உடையவன் எட்டிலேயே இருக்கிறான்.
அஷ்டமம், எட்டும் கஷ்டம், எட்டாம் இடத்தில் இருக்கிறான் அதுவும் கஷ்டம். எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போலவா என்றால் நன்மைகளும் உண்டு. நன்மைகள் தான் அதிகம் உண்டு. அது என்ன? கண்டுபிடிப்பாளன், கணக்கில் வல்லவன். நாம் நம்மை வற்புறுத்தி கொண்டு உபவாசம் இன்னும் மற்ற விஷயங்களை செய்து நம்மை வற்புறுத்தி கொண்டு சில விஷயங்களை செய்கிறோம். இயல்பாகவே இவர்களுக்கு அனுபவிக்கும் விஷயங்களில் அவ்வளவாக ஆவல் இல்லை, பிடித்தமில்லை. கிட்டத்தட்ட ஒரு ஞானியைப் போல ஒரு யோகியைப் போல தான் இவன் நடப்பான். அதுதான் உண்மையான இன்பம் என்றும் அவன் இருப்பான். ஆசை குறைவு, நல்ல கணக்கிலே புலி, கண்டுபிடிப்பாளன். நண்பர்களே, அஷ்டமஸ்தானம் அமர்ந்த இடம் எப்படி இருந்தாலும் அந்த இடத்திற்கு தக்கவாறு குணங்களும் மாறுபடுகின்றன. எட்டுக்குடையவன் ஐந்தில் இருந்தால் தனது கஷ்டங்களை தானே பெரிதாக்கி கொள்வான். ஆறில் இருந்தால் நச்சரிப்பு கொஞ்சம் பெறுவான், சொற்பமாக பெற்றுக்கொள்வான். எட்டுக்குடையவன் ஏழாம் இடத்தில் இருந்தால் ஞானம் பெறுவான். எட்டுக்குடையவன் எட்டிலேயே இருந்தால் கண்டுபிடிப்பாளன், கணக்காளன், ஆசை குறைவு. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உழைப்பு அதிகம். உழைப்பு மட்டுமா அதிகம், பெறுகின்ற ஊதியமும் அதிகம். எந்த அளவு உழைப்பு இருக்கிறதோ அதுக்கு குறையாத ஊதியமும் இன்று உண்டு. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு விருதை எதிர்பார்த்து, ஒரு நல்ல வரவை எதிர்பார்த்து ஒரு வீண் அலைச்சல் இன்று நீங்கள் அலைய வேண்டி வரும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள். நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, யாருடைய யோசனையும் கேட்டு பெறாமல் நீங்களே யோசித்து இந்த வழியில் செல்லலாம் என்று முடிவெடுத்து சென்று வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. இன்று உங்கள் சுய புத்தி வேலை செய்கிறது நல்லபடியாக. சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் மிகுந்த நாள் இந்த நாள். குறிப்பாக பண விஷயத்தில் விரயம் அதிகம். ஒருவேளை உங்கள் கைப்பொருள் உங்களை அறியாமலேயே உங்களை விட்டு செல்லலாம். கன்னிராசி அன்பர்களே, தனி ஒரு மனிதனாக நின்று நல்ல லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் ஒரு சில செயல்கள் உங்களால் செய்யப்படும் வெற்றிகரமாக. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது லட்சியம் வெற்றி காணும் நாள் இந்த நாள். சில பெரியவர்கள் உங்களை இன்று பெரிதும் மதிப்பார்கள். அந்த அளவுக்கு செயலிலே வெற்றி இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, தேவையில்லாத ஒரு புதுமையை புகுத்தி அடைய வேண்டிய லாபத்தை சற்றே இழப்பதாக காட்டுகிறது. கவனம். மகர ராசி அன்பர்களே, கௌரவிக்கப்படும் நாள். நீங்கள் இன்று நல்ல விதமாக கௌரவிக்கப்படுவீர்கள். அதற்கு காரணமாய் அமைவது நடக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நடத்தி காட்டியதால்.
கும்பராசி அன்பர்களே, முன்பின் அறியாத ஒருவரால் அல்லது நீங்கள் தொடங்கிய ஒரு புது விஷயத்தால் நீங்கள் எதிர்பாரா கஷ்டம் ஒன்று வருகிறது. மிக மிக கவனம் தேவை இன்று. மீனராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் நல்லபடியாக நாம் பழகிய காரணத்தால், நமது அணுகுமுறை நல்லபடியாக இருந்த காரணத்தால் நாமே எதிர்பாரா ஒரு உயர்வு நமக்கு வரும். அத்தகைய ஒரு உயர்வு இன்று உங்களுக்கு வருகிறது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.